நெறி வழிபாடு. அந்த வழிபாட்டில் சிறந்த வழிபாடு விநாயகர் பெருமானுடைய வழிபாடு. இந்த பகுதியில் தருமபுரி மாவட்டம் வெள்ளாம்பள்ளி வட்டம் இண்டூர் ஊராட்சிக்கு உட்பட்ட நத்தம்பள்ளி கிராமம் வாய்ந்த இந்த தீர்த்தக்குளம் என்று சொல்லக்கூடிய சிறப்பு வாய்ந்த இப்பகுதியில் அருள்தரும் விநாயகர் திருக்கோவிலில் சங்கடஹர சதுர்த்தி என்று சொல்லக்கூடிய விழாவை முன்னிட்டு முதலாம் ஆண்டு விழாவும் பெருஞ்சக்தி பெருவேள்வி என்று சொல்லக்கூடிய வடமொழியிலே மகா சண்டியான யோகம் என்று சொல்லக்கூடிய யாகம் செய்வதற்கு திருவருள் கூட்டி வைக்க இந்த வழிபாட்டினை ஏற்பாடு செய்திருக்கின்ற அன்புக்குரிய வழிபாட்டினுடைய தலைவர், உடன் இருக்கின்ற அன்பர்கள், தொண்டர்கள், தாய்மார்கள், குழந்தைகள் அனைவரும் இவ்வழிபாட்டின் பலனாக வாழ்வில் அல்லன நீக்கி நல்லன தந்து நெறிப்படுத்தி தோன்றா துணையாக இருந்து இங்கு எழுந்தருளியிருக்கின்ற மற்ற சித்த தெய்வங்கள் திருவருளால் எல்லா நலன்களும் பெற வேண்டி விநாயகப் பெருமானுடைய செந்தாமரை திருவடிகளை சிந்தித்து நம்மளுடைய திருமுறைகள், பெரியவர்களுடைய ஒரு நல்ல காரியங்களை செய்து அதன் பலனாக இந்த ஆன்மா இறைவனுடைய திருவருள் சேர வேண்டும். அதற்காகத்தான் எல்லா வழிபாடுகளையும் நம்ம முன்னோர்கள் செய்திருக்கிறார்கள். மற்றதெல்லாம் நம்மளாக செய்தெல்லாம் பண்ணிக்கலாம். ஒரு குழந்தை நல்லா படித்து நல்லா வேலைக்கு போகணும், பொருள் சம்பாதிக்கணும், வெளிநாடு போகணும், நல்லா இருக்கணும் அப்படின்னா அன்றைக்கி எத்தனையோ பள்ளிகள் இருக்குது, காலேஜ் இருக்குது, அதுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க, பழகிக்கிறாங்க. இந்த தீயவை எங்காவது சொல்லிக் கொடுக்குறாங்களா யாராவது? அதுக்குன்னு ஒரு பள்ளிக்கூடம் இருக்கா? ஆனால் அது மட்டும் ஏன் வருது தானா? இன்னைக்கு இருக்கிற விஞ்ஞான உலகத்தில்.